வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கொடைக்கானலில் பெரும்பாலான சாலைகள் பராமரிப்பு இன்றி குண்டும் குழியுமாக சேதமடைந்து விட்டது. நெடுஞ்சாலை அதிகாரிகளிடம் பலமுறை புகார் கூறியும் நடவடிக்கை இல்லை. இதற்கிடையே மாவட்ட வளர்ச்சி மேம்பாட்டு பணிகள் குறித்து திண்டுக்கல்லில் அமைச்சர்கள் பெரியசாமி, வேலு, சக்கரபாணி ஆகியோர் ஆய்வு நடத்தினர். கொடைக்கானல் மலைச்சாலைகள் மற்றும் மாற்றுப்பாதை வசதிகள் குறித்து இன்றும் நாளையும் நேரடியாக களத்தில் இறங்கி ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். அமைச்சர்கள் வருகையொட்டி மோசமாக உள்ள கொடைக்கானல் சாலைகளை அவசர அவசரமாக சீரமைக்கும் பணிகள் வேகமாக நடக்கிறது. அமைச்சர்கள் அடிக்கடி கொடைக்கானல் வந்தால் சாலைகள் பளபளக்கும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்தனர். திருப்பூர் பொன்னம்மாள் நகரைச் சேர்ந்தவர் கார்த்திக், மனைவி சத்யபிரியா. இவரது சகோதரர் சிவகுமார் பட்டாசு தயாரித்து விற்பனை செய்து வருகிறார். லைசன்ஸ் ரினிவல் செய்யவில்லை என கூறி தங்கை வீட்டில் பட்டாசு தயாரித்து விற்பனை செய்து வந்தார். பண்டிகை காலம் நெருங்குவதால் ஆர்டர் குவிந்தது. இன்று பட்டாசு தயாரிக்கும் பணியில் 15க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். அப்போது பட்டாசுக்கு மருந்து ஏற்றும் போது உராய்வு காரணமாக திடீரென வெடிமருந்து பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இதில் கார்த்திக் வீட்டின் முன்புறம் முழுவதும் இடிந்து தரைமட்டமானது. வீட்டின் முன்பகுதியில் இருந்த பலசரக்கு கடையும் தரைமட்டமானது. விபத்து ஏற்பட்ட வீட்டை சுற்றிலும் 20க்கும் மேற்பட்ட வீடுகளின் ஓடுகள் சிதறி விழுந்தன. பல வீடுகளின் சுவர்களில் விரிசல் ஏற்பட்டது. அந்த பகுதியை சுற்றிலும் நில அதிர்வு ஏற்பட்டது போல் வீடுகள் குலுங்கின. இந்த பயங்கர வெடியால் அடையாளம் தெரியாதவர் உடல் சிதறி பலியானார். அவரது உடல் பாகங்கள் 100 மீட்டர் தொலைவு வரை சிதறி கிடந்தன. திருமுருகன் பூண்டி போலீசார் ஸ்பாட்டிற்கு விரைந்தனர். காயமடைந்த 3 குழந்தைகள் உட்பட 9 பேரை மீட்டு அருகில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். இந்த கோர விபத்தில் அடையாளம் தெரியாத பெண், 9 மாத குழந்தை ஆலியா செரின், சிகிச்சையில் இருந்த குமார் ஆகியோர் உயிரிழந்தனர். Tiruppur collector Christuraj, police commissioner Lakshmi மற்றும் வருவாய் அதிகாரிகள் சம்பவ இடத்தை ஆய்வு செய்தனர். லைசன்ஸ் இல்லாமல் குடியிருப்பு பகுதியில் சிவகுமார் ரகசியமாக பட்டாசு தயாரித்தது தெரியவந்தது. இன்று சம்பவ இடத்தில் சிவகுமார் இல்லை. தலைமறைவான சிவகுமாரை கைது செய்ய தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. விபத்து நடந்த வீட்டை சுற்றிலும் தடுப்பு அமைத்து எஞ்சிய பட்டாசுகள் வெடிக்காமல் இருக்க தீயணைப்பு வீரர்கள் தண்ணீர் ஊற்றி அணைத்து வருகின்றனர்.
இப்போ டீம் எல்லாம் மெடிக்கல் காலேஜ் 4 பேர் அட்மிட் ஆகிருக்காங்க. டீன் கிட்ட பேசியிருக்கேன். ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு அங்கே டாக்டர்ஸ் ஒரு 2 பேர் இருக்காங்க, வார்ட்லேயே இருக்காங்க, சிகிச்சை கொடுத்துட்ருக்காங்க.
சார், வடமாநில தொழிலாளர்கள் வந்து காயமாயிருக்காங்கிற மாதிரி தகவல் வருது.
இல்லை, இப்போ நான் செக் பண்ணிட்டேன். எல்லாம் அங்கே இருக்காங்க, மெடிக்கல் காலேஜில் இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க.
ஏற்கனவே பக்கத்து வீட்டில் இருக்கவங்கலாம் தகவல் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி வந்து மருந்துகள்லாம் தயார் பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் பாருங்க அப்படின்ட்டு. ஆனால் காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்ற மாதிரி சொல்றாங்க சார்.
சரி, பார்க்கலாம். அந்த மாதிரி முன்னாடி ஏதாவது சொல்லியிருக்காங்களா என்னன்னு
சார், 2 வருஷமா இங்க வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க சார் பொதுமக்கள்லாம்.
2 மாதம்.
2 வருஷம் தாங்கண்ணா.
2 மாதம் தான்.
அதே வந்து இல்லை, அதையும் தகவல் வந்து அதையும் அந்த தகவலை சேர்த்து விசாரிக்க.
தகவல் 2 மாதம் தான் பண்ணியிருக்காங்க.
அவர் இங்கே வீட்டில் வச்சு அதை பண்ணியிருக்காரு. அந்த ஒரு ஆள் போட்டு கோயிலில் திருவிழாக்கு யூஸ் பண்ணுற அந்த பட்டாசு, அந்த வெடி வந்து இங்கே அவர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதனால நடந்த விபத்து தான் இது. இதில் இது வரைக்கும் ஒரு லேடி இறந்துருக்காங்க. ஒரு சின்ன 9 months old baby இறந்துருக்கு. அந்த லேடி அநேகமாக அவங்க ஓனரோட ஒய்ஃபாக தான் இருக்கணும். இன்னும் ஐடென்டிஃபிகேஷன் ஆகலை. இன்னும் ஒரு 4-5 பேர் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சையில் இருக்காங்க. அவருக்கு அங்கே இருக்கு, ஈரோடில் அவருக்கு லைசன்ஸ் இருக்கு. ஆனால் இங்கே பண்ணுறதுக்கு லைசன்ஸ் இல்லை. அவர் இங்கே பண்ணியிருக்க கூடாது. அங்கே ரெனியூவல் கொடுத்துருக்காரு. பை the time orders அதிகமாக இருந்தாலும் இங்கே பண்ணியிருக்காரு.
மேம், இப்போ அவரை நம்ம ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கோமா சார்?
கட்டாயம்.
நம்ம என்ன வகையான வெடி? நாட்டு வெடின்றாங்க இல்லை பட்டாசு டைப்பா?
நம்ம இந்த கோயில் திருவிழாவுக்கு பயன்படுத்தும் இல்லையா, பெரிய பெரிய வெடி, வான வேடிக்கை மாதிரி, அந்த மாதிரி.
வெடி விபத்தால் குழந்தை உட்பட 3 பேர் பலியான சம்பவம் கரூரில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. புதுச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலுக்கு இமெயில் மூலம் மர்ம ஆசாமி மிரட்டல் விடுத்தான். அதைத் தொடர்ந்து ஹாஸ்பிட்டலின் அனைத்து கட்டடங்களிலும் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை செய்தனர். நோயாளிகள், உறவினர்கள் பதட்டமாகினர். பல மணி நேரம் நடைபெற்ற சோதனையில் குண்டுகள் எதுவும் சிக்கவில்லை. குண்டு மிரட்டல் வெறும் புரளி என தெரிந்தது. அனைவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். இமெயிலில் குண்டு மிரட்டல் அனுப்பியது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரிக்கின்றனர்.
There is a bomb threat. We have to evacuate school children and all. The school children from in Jipmer campus, which is KV, they are already on a vacation. The college and all have already been warned. Our BDDS teams are here. Our dog squad is here. BDDS is a bomb disposal team. They have come here. We are checking. As of now, nothing has been found. Parallelly, our cybercrime team is also working on the source of the mail. They are checking it. Public need not panic. The police force is here. Two SSPs and SPs are here. We are checking. We have cleared the OPD building and we have cleared the women and child emergency building. Our BDDS team has gone and checked it, and visual check has also been done. So far, nothing has been found. So emergency services will immediately start. There is no stoppage as such.
Nilgiri மாவட்டம் குன்னூர் பெட்ஃபோர்டு அருகே ஸ்டான்ஸ் ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இங்கு 1367 மாணவ மாணவியர் படிக்கின்றனர். காலாண்டு தேர்வு முடிந்து பள்ளிக்கு விடுமுறை விடப்பட்டது. இன்று பள்ளி அலுவலக இமெயிலில் வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. அதைத் தொடர்ந்து ஊட்டி வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் பள்ளியில் சோதனை மேற்கொண்டனர். பல மணி நேரம் நடைபெற்ற சோதனையில் வெடிகுண்டு எதுவும் சிக்கவில்லை. கோவை, மதுரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சில பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் தற்போது குன்னூரிலும் மிரட்டல் விடுக்கப்பட்டது. அப்பர் குன்னூர் இன்ஸ்பெக்டர் ரவி தலைமையில் விசாரணை நடக்கிறது. தனிப்படை அமைத்து வெடிகுண்டு மிரட்டல் ஆசாமிகளை போலீசார் தேடுகின்றனர். திருச்சி மாவட்டம் தொட்டியம் காந்தி நகரைச் சேர்ந்தவர் பாலசுப்ரமணியம். இவரது மனைவி மரகதம். இருவரும் தங்களது இரண்டாவது மருமகள் பிரசவத்திற்காக வெளியூர் சென்றனர். திரும்பி வந்து பார்த்தபோது வீட்டின் பின்பக்க கதவு உடைக்கப்பட்டு இருந்தது. உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவை உடைத்து 20 பவுன் நகை திருடப்பட்டிருந்தது. தொட்டியம் போலீசார் விசாரிக்கின்றனர்.
கொடைக்கானலில் வட்டார ரியல் எஸ்டேட் நலச்சங்கம் சார்பில் முதலியார்புரம் தனியார் மண்டபத்தில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் வரதராஜ் தலைமை வகித்தார். செயலாளர் திரவியம் வரவேற்றார். நிதிநிலை அறிக்கையை பொருளாளர் ராஜா முகமது வாசித்தார். கொடைக்கானலில் இயற்கை வளத்தை கவனம் கொண்டு பாதுகாப்புடன் ரியல் எஸ்டேட் பிசினஸ் மேற்கொள்வது, பட்டா நிலங்களை உட்பிரிவு மற்றும் கட்டட அனுமதி அளிக்க அரசிடம் வலியுறுத்துவது, மறு நில அளவை ஏற்படுத்தி அதனை ஒருமுகப்படுத்தி அனைத்து பட்டாக்களையும் செட்டில்மெண்ட் பட்டாவாக அறிவிக்க வேண்டுதல் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிர்வாகி ராஜன் நன்றி கூறினார்.